ஒதுங்கி நிற்கிற மக்களை குலதெய்வம் எப்படி அழைக்கும்? சாமி மேல பேரன்பு கொண்டு சாமியை சுமந்த நாள் முதல், சாமியை வணங்குன நாள் முதல் தாம் பட்ட ஒரு சில வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் இனிமேல் சாமியே கும்பிட வேணாம் அப்படின்னு ஒரு சில சனங்கள் ஒதுங்கி நிற்கும். அந்த சனங்களை, அந்த மக்களை அந்த சாமி எப்படி அழைக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, நாமளே விட்டாலும் நம்ம சாமி நம்மளை விடாதுங்கிறதுக்கு இந்த பதிவு ஒரு சான்றா இருக்கும். ஏன் அப்படின்னா, நம்முடைய நல்ல எண்ணங்களின் அடிப்படையில சாமியை விட்டு விலகியே போனாலும் சாமி குழந்தை போல தான் தாயை தேடி குழந்தை எப்படி ஓடி வருமோ அது போன்ற அந்த நல்ல மக்களை, அந்த சான்றோர் பெருமக்களை அந்த சாமி தேடி ஓடி வரும். சரி, இன்னைக்கு அது போன்ற மக்களை சாமி எப்படி அழைக்கும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை உண்மையான நிகழ்வுகளின் அடிப்படையில அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, நான் சாமியவே போய் வணங்கலை, நான் எதுக்கு அப்படின்னு நான் பாட்டுக்கு இருந்தா அப்படின்னா என் சாமி என்னைய விட்டுருமா? விடாது. எப்படி வர வைக்கும், எப்படி அழைக்கும் அப்படின்னா, கண்ணுல நேருல தன்னுடைய உருவத்தை சாமியே போய் நீ எல்லைக்கு வா, எனக்கு இதை செய்யி அப்படின்னு பரிபூரணமா அவங்கள அழைக்கும். எதன் மூலமா தெரியும்? கனவுகளின் மூலமாக தெரியும். அது மட்டும் இல்லாம நமக்கு நம்மளை அறியாம மனசுக்குள்ள ஒரு ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். குலசாமியை போய் பார்க்கணும், குலசாமியை வணங்கணும், குலதெய்வத்துக்கு நம்மளால முடிஞ்சதை செய்யணுங்கிற அந்த எண்ணத்தை நம்ம மனசுக்குள்ள அந்த சாமி விதைக்கும். சரி, அது மட்டும் இல்லாம அந்த தெய்வத்தோட நிலைய எப்படி, நான் இந்த நிலையில இருக்கேன், இன்னுமா நீ என்னைய பார்க்க நீ வர யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு ஒரு கவலையோட ஒரு சில நிகழ்வுகளை அந்த மக்களுக்கு தெரியப்படுத்தும். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் எந்த தெய்வத்துக்காக தான் உயிரை கூட எந்த தெய்வத்துக்காக அளவுக்கு அதிகமா நேசிச்சு நிக்கிற பெருமக்க அந்த தெய்வமே இப்படி அழைக்கும் போது அந்த சாமிய அவங்க பார்க்காம இருந்துட முடியுமா? சரிங்க, இது ஒண்ணு. இது இல்லாம நான் ஒரு சாமியாடி, என் மேல சாமி வந்த நாள் முதல் எனக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. எதுக்கப்பா பிரச்சனை? இதனால நம்ம குடும்பமும் பாதிக்கப்படுதுன்னு நான் விலகி நிற்கிறேன் அப்படின்னா, என் உடல்ல இருக்கிற சாமி என்னைய சும்மா விட்டுறாது. எப்படி அப்படின்னா, அணுதினமும் அணு நொடியும் அந்த தெய்வத்தை பத்தின சிந்தனைகளை எனக்குள்ள அதிகமா கொடுக்கும். எவ்வளவோ அன்பர்களுக்கு தான் சாமி தன்னுடைய தெய்வம் படுற வழிய நினைச்சு அவங்க வேதனைப்பட்டு நிற்பாங்க.
அவங்களுக்கு எப்போது அந்த நிலை சரியாகும் அப்படின்னா, அந்த தெய்வத்தை எப்படி கண்ணழகு பார்க்கறதுல இருந்து அந்த தெய்வ எல்லையில வந்து ஒரு சொட்டு கண்ணீர் விடுறதுல அவங்களுடைய கவலைகள் எல்லாம் மாறும். சரிங்க, இது இல்லாம அந்த சாமி எப்படி அழைக்கும் அப்படின்னா அசரீரி வாக்குகள் மூலமாக அழைக்கும். அதே சமயம் உள்ளன்போடு ஒரு குழந்தை அழுகிற சத்தம், பசிக்கு பால் கேட்டு அழுகிற சத்தத்தை காட்டியும் எனக்கு இது தேவை அப்படின்னு அந்த மக்களை அழைக்கும். அது மட்டும் அல்லாம அந்த சாமியை வணங்காம நான் பாட்டுக்கு என்னுடைய போக்குல நான் போனேன் அப்படின்னா எனக்கு ஒரு சில வறுமைகளையும் எனக்கு ஒரு சில குழப்பமான மனநிலைகளையும் கொடுத்து அந்த சாமியை அந்த எல்லைக்கு வர வைக்கும். எப்படியாவது வர வச்சிடும். ஏன் அப்படின்னா அந்த சாமி இருக்கிறது அது போன்ற மக்களுக்காக, அது போன்ற மக்களை காத்து நிக்கிறதுக்காக. அதனால ஒண்ணு இல்லாட்டினாலும் ஒன்னை காட்டி அந்த மக்களை அந்த எல்லைக்கு வர வச்சிடும். இன்னைக்கு இந்த பதிவுல எவ்வளவோ பெருமக்கள் இருப்பாங்க, சாமிக்கு அள்ளி அள்ளி வாரி வாரி இறைச்ச பெருமக்கள் இருப்பாங்க. எதுவுமே இல்லை அப்படின்னா அளவு கடந்த அன்பையும் பக்தியும் அந்த சாமிக்கு அள்ளி இறைச்ச பெருமக்கள் இருப்பாங்க. அந்த பெருமக்கள் எப்படி சொல்றது அப்படின்னா, அவங்களே விட்டாலும் அவங்க சாமி அவங்கள விடவே விடாது அப்படிங்கிறதான் சத்தியமான உண்மை. அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்றது ஏன் அப்படின்னா, நாம எடுக்கிற முடிவு சரியான முடிவா அப்படிங்கிறத நாம ஏத்துக்கிட்டாலும் சாமி ஏத்துக்காது. தெய்வத்துக்கு தெரியும் யாரை எங்க வைக்கணும், எந்த நிலையில வைக்கணும், யாருக்கு என்ன செய்யணும், யாருக்கு அதிகாரங்களை கொடுக்கணும், யாரு தேகத்துல நிக்கணும்னு அந்த சாமி போடுற கணக்க, குலதெய்வம் போடுற கணக்கை யாராலையும் கணிக்க முடியாது. அதனால நல்ல மக்க சான்றோர் பெருமக்களை அந்த சாமி கண்டிப்பா வர வச்சிடும். இல்லைங்க எது நடந்தாலும் நான் போகவே மாட்டேன்னு வம்படியா நிக்கிறவங்கிட்ட கூட கோவக்குரிய காட்டி கூட அவங்க அந்த எல்லைக்கு அவங்கள வர வச்சிடும். அப்படியே இல்லை அப்படின்னா உடல் ஒரு சில உடல்நல குறைபாடுகளை ஏற்பட்டு அந்த உடல்நல குறைபாடுகள் நான் இந்த எல்லையில நீங்க வந்தா தான் அது உனக்கு சரியாகும், நீ எத்தனை இடம் போனாலும் நீ வரவேண்டிய இடம் இதுதான் அப்படின்னு அந்த தெய்வம் அவங்களுக்கு வலியுறுத்தி அதை அந்த எல்லைக்கு வர வச்சிடும். குலசாமியை பொறுத்தளவு நாம எடுக்கிற முடிவு அங்க நடக்காதுங்க. தெய்வம் எடுக்கிற முடிவு தான். தெய்வம் நினைச்சாதான் நடக்கிறது நடக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, வெறும் கல்லும் முள்ளும் புல்லுமா இருந்ததை ஒரு ஆலயமாக்குறது தான். எதுவுமே தெரியாம வெறும் தெய்வத்தை பத்தின சிந்தனையே தெரியாம இருக்கிற மக்களை கூட அந்த மக்க மேல வந்து நின்று ஆடி அருள்வாக்கு சொல்ற அந்த ஒரு சக்தியை கொடுக்கறத நாம வணங்குற சாமி தான், நம்மளை காக்கிற குலசாமி தான். இந்த பதிவின் மூலியமா அறிவோம் நண்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, என்ன நடந்தாலும் சரி குலசாமியை நினைக்கிறத மட்டும் கைவிட்டுறாதீங்க. அந்த எல்லைக்கு அந்த தெய்வம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிறோம். எவ்வளவோ சனங்கள் இருக்காங்க, எல்லா சனங்களுக்கும் அவர்கள் படுற வேதனைகளுக்கு அருமருந்து எங்க இருக்கும்னா நீங்க வணங்குற குலசாமி எல்லையில தான் இருக்கும். அங்க நீங்க போனாதான் அதற்குரிய முடிச்சு அங்க அவிழ்க்கப்படும், கட்டு உடைக்கப்படும், பாதுகாப்பும் அதே சமயம் நமக்கு தேவையான எல்லா வளங்களையும் அந்த சாமி நமக்கு அள்ளி கொடுக்கும். நமக்காக என் பிள்ளை எப்ப வரும், என் பிள்ளைக்கு நான் எதை செய்யணும்னு காத்து காத்து நிக்கிற நம்ம சாமி தான் நாம வணங்குற குலசாமி. அத்தகைய குலதெய்வத்தை நாம அதனுடைய குணம் அறிஞ்சு, அதனுடைய அசரீரி வாக்கு அறிஞ்சு, அதனுடைய நிலை அறிஞ்சு அந்த சாமி அலட்சகன நாம அந்த எல்லையில நிக்கணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.